உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய கண்ணாடி வளையல் இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே வந்து போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கா, அம்மா அந்த மாதிரி வந்து வளையல் வந்து கண்ணாடி வளையல் வந்து யூஸ் பண்ணிவிட்டு சில வளைகாப்பு வீட்டுக்குனா போயிட்டு வந்தாங்கன்னா நிறைய இது வரும். அவங்க வந்து போட்டுட்டு கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா அதை வந்து கீழே வந்து போட்டுருவாங்க. இல்லைன்னா வந்து அதுக்கேற்ற மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பேர் இல்லைன்னா அதையும் கீழே தான் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி வந்து வளையலை வந்து கீழே போடாமல் சேர்த்து வைங்க. இதை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளாக மாற்றலாங்க. இதை வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்காக அம்மாட்டையும் அக்காட்டையும் வந்து பழைய வளையலை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி பழைய வளையல் தான் நம்மளுக்கு தேவை. அது போக வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு தேவை. நம்ம பெருசாக வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால் பெரிய தட்டை எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் சின்னதாக கூட வந்து பார்த்திங்கன்னா குடத்தை மூடி வைக்கிற தட்டு இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அது சின்னதாக கூட நீங்கள் செய்யலாம். அதுக்கடுத்து வளையலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சிலதுனா ரொம்ப லேசாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து கொஞ்சம் தடுசாக இருக்கிற மாதிரி வந்து செலக்ட் பண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக வந்து எடுத்துக்கிட்டேன். அதுதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி தனித்தனியாக வந்து அதை மட்டும் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கடுத்து இதை வந்து எப்படி வந்து ஜாயின் வந்து பண்ண போகிறோம்னா நூலை வச்சு தான், நரம்பு வச்சு கூட நீங்கள் வந்து ஜாயின் வந்து பண்ணலாம். சரி ஓகே, அதுக்கடுத்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சால்ட்ரிங்க நான் இல்லாட்டினா வந்து ஒரு ஊசியை வந்து ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி ஒரு ஓட்டையை வந்து போட்டுக்கோங்க. நம்ம இந்த தட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஓட்டை வந்து போட போகிறோம்னா ஒரு 50 ஓட்டை கிட்ட வந்து சுற்றி வந்து போட போகிறோங்க. நீங்கள் வந்து சின்ன தட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 25 20 இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். வளையல் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நம்மகிட்ட நிறைய வளையலே இருக்குது. ஸோ அதனால் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து போட்டுற போகிறேன். எல்லாத்தையும் வந்து சால்ட்ரிங் எண்ணெய் வச்சே வந்து சுற்றி சுற்றி வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டேங்க. சின்னதாக வந்து ஓட்டை வந்து போட்டாலே போதும், ஜஸ்ட் அந்த நூல் போகிற மாதிரி. அதுக்கடுத்து கெட்டி வந்து தொங்க விடுவோம்ல, அதுக்கேற்ற மாதிரி ஒரு 4 ஓட்டையும் நடுவில் ஒரு ஓட்டையும் வந்து போட்டுக்கிட்டேன். இது வந்து அந்த கெட்டி தொங்குறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து நூலை வந்து ஒரு 1.5 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவு வச்சுக்கோங்க. அளவு வச்சு வந்து ஃபஸ்ட்டு வந்து வெட்டிக்கோங்க. நம்ம 50 ஓட்டை வந்து போட்டோம்னால ஒரு 50 இதுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். இதை தான் வந்து நம்ம வந்து அந்த வளையலில் வந்து கெட்ட போகிறோம். வளையலில் வந்து கெட்டுறது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த பிளேட்டில் வந்து கெட்டிட்டு கடைசி வந்து வளையலையும் கட்டலாம். இல்லாட்டினா ஃபஸ்ட்டே வளையலில் அந்த மாதிரி கெட்டி வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து மேலே அந்த இதுலேயும் வந்து கட்டலாம். அது உங்களுக்கு எந்த விருப்பமோ அது மாதிரியே பார்த்துக்கோங்க. சரி ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து கட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. ஏகப்பட்ட வளையல் இருக்கா, மெது மெதுவாக வந்து கெட்டி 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 வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எடுத்தாச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அதில் 54 கிட்ட வந்து இருந்துச்சுங்க ஹோல்ஸு. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி எல்லா இதையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வெட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டையில் தான் வந்து அந்த மாதிரி வச்சேன். எதுக்காகனா அது வந்து சிக்கல் விழுந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கட்டையில் அடுக்கிட்டேன். சரி ஓகே, இது வந்து கரெக்டாக இருக்குங்க. இதை வந்து நம்ம கெட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த தட்டில் அந்த 4 ஓட்டை வந்து போட்டிருந்தோம்ல, அந்த மாதிரி கெட்டுறது தொங்குறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெயிட் வந்து ஒரு சைடு வந்து கம்மியாக இருக்கும், ஒரு சைடு கூட இருக்கும். அப்போ மூலம் வந்து தட்டு சாஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வந்து வச்சோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி நிற்கும். இதை வந்து ஒரு கம்பியில் வந்து இந்த மாதிரி கெட்டி விட்டுட்டேன். கெட்டி விட்டுட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த நூலை நம்ம ஆல்ரெடி வந்து வளையலில் வச்சுருந்தோம்ல, அதை ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை வழியாக விட்டு கெட்ட வேண்டியதுதான். இதில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். பேட்டர்னு சிலது வந்து சின்னதுலேருந்து அப்படியேவும் பெருசாக வந்து வர மாதிரியும் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன தட்டாக இருந்தால் அது கரெக்டாக இருக்கும். இது பெரிய தட்டுனால அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா பெரிய நூலாக இருக்கணும், ரொம்ப லென்த்தாக போயிரும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா ஃபஸ்ட்டு சின்னதுலேருந்து பெருசு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருசுலேருந்து சின்னது, இந்த மாதிரி வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரியது வந்து கட்டிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 கட்டி ஃபைனலாக முடித்தோம் அப்படின்னா இது ஒரு டிசைனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. சரி ஓகே, அதுபடியே வந்து பார்த்திங்கன்னா கட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மேலே மேலே ஏற்றி வந்து கட்ட ஆரம்பிச்சாச்சு. ஒரு 50 இது கொஞ்சம் நேரம் தான் ஆக தான் செய்யும். சரி ஓகே, பொறுமையாக வந்து ஃபுல்லாத்தையும் வந்து கட்டி முடிச்சதுக்கடுத்து வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ வந்து ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் கட்டி முடிச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதுலேருந்து அப்படியே வந்து பெருசுலேருந்து சின்னது, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு, இந்த மாதிரி வந்து மாடலில் வந்து கட்டியிருக்கேன். இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுனால இந்த மாதிரி கட்டிட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வந்து பிடிக்குதோ கட்டிக்கோங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா நூல்லாம் நிறையா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம், இல்லைன்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி லைட்டாக வந்து ஆடுறப்ப வந்து அந்த வளையல் சத்தம் வந்து ஒன்றோட ஒன்று டச் ஆகுறது வந்து அந்த கண்ணாடி இது வந்து மைல்டாக வந்து கேட்குங்க. அது வந்து ஒரு மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பியாக, அது போக ஒரு நிம்மதியான ஒரு ஃபீலை வந்து தரும். இது ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்காது, இந்த மாதிரி லைட் லைட்டாக தான் கேட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து ஃபேனுக்கு வந்து சைடு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா வளையல் சத்தம் வந்து கேட்கும். வளையல் சத்தம் வந்து கேட்குறது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபீல் தான் இருக்கும், ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். அதுக்காக தான் வீட்டில் வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தூக்கம் வராத அந்த இதுனா இந்த மணி இதை வந்து கேட்டுகிட்டே இருக்கிறப்ப வந்து கண்டிப்பாக தூக்கம் வரும். ஸோ அந்த மாதிரி லைட்டாக வந்து வரும். சப்போஸ் வந்து இது வந்து உள்ளக்க வந்து சவுண்ட் ரொம்ப கேட்கல அப்படின்னா இந்த மாதிரி தெர்மாக்கோல் வந்து ஹார்டாக உள்ளது இந்த மாதிரி வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வந்து நடுவில் வந்து கரெக்டாக வந்து கெட்டி விடணும். இப்படி கட்டி விட்டிங்க அப்படின்னா இந்த சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சவுண்ட் வந்து இது அப்பப்போ வந்து போய் வந்து அடிக்கும். தெர்மாக்கோல் கொஞ்சம் ஹார்டாக உள்ளதாக தான் கட்டணும். லைட்டாக உள்ளதை கட்டினீங்கன்னா ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருக்கும், சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும் எனி டைம். இந்த மாதிரி இதை வந்து இன்னும் கொஞ்சம் கூட மேலே கூட வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறீங்கன்னா இது அப்பப்போ வந்து போய் லைட்டாக டச் ஆகும். டச் ஆகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் வந்து லைட்டாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வந்து கீழே போய் ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணதுக்கு அடுத்து அந்த சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து வீட்டுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஃபேன் வந்து ஓடினாலும் வந்து தெர்மாக்கோல் வந்து ஆடிக்கிட்டே இருக்கிறது அப்பப்போ வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அந்த தெர்மாக்கோலை வச்சேன், அது ரொம்ப வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கனமாக வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்காமல் வந்துருக்கு. இது வந்து பாருங்களேன், இது வந்து அங்கே மோதுறது மூலமாக வந்து வளையலும் ஆடும், சவுண்டும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். இது ஒரு ரிலாக்ஸாக வந்து இருக்குங்க. அது போக வந்து ஃபேன் வந்து காற்று ரொம்ப இருக்குது அப்படின்னா அந்த தெர்மாக்கோலை வைக்கணும்னு அவசியமே இல்லை. இது மட்டுமே நார்மலாக அடிக்கிறது சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இது வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக வந்து இருக்குது. அப்பப்போ வந்து இந்த வளையல் சத்தம் கேட்குறதும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அந்த வளையல் சத்தம் வந்து கேட்குறது வந்து கேட்கும்னு நினைக்கிறேன். நான் அதை வந்து பக்கத்தில் வந்து வச்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கேட்குது அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து பக்கத்தில் வந்து கொண்டு போகிறேன் மைக்கை.
இப்போ வந்து கேட்டிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வளையல் சத்தம் எவ்வளோ நல்லா கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சவுண்ட் வந்து கேட்கும் போல வந்து அப்படியே மைல்டாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்குங்க. அது வந்து ரிலாக்ஸாக வந்து இருக்குங்க அந்த சவுண்டு. இதுக்கு முன்னாடியே நான் இது வந்து செஞ்சு வச்சுருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது வாங்கியிருந்தோம், ஒரு அலுமினியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருக்கும், சின்ன சின்னதாக தொங்கும். அது வந்து அடிக்கும் போல வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அது வந்து பிஞ்சு போயிருச்சு, அப்படியே ஒவ்வொன்றா தொலைஞ்சு போயிருச்சு. சரி ஓகே, அதை வந்து வேறு மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு வளையல வச்சு வந்து பண்ணியிருந்தேன். நடுவில் அந்த இதோட சேர்த்து வந்து வளையலோட வச்சுருந்தேன். அது ரொம்ப நாளாக இருந்துச்சு, ரொம்ப நாளைக்கு இருந்துச்சு. வீடை ஒதுக்க பண்ண போல அதையும் சேர்த்து எடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இவ்வளோ வளையல் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்கிற மாதிரி வச்சாலும் போதும், நம்மளுக்கு சவுண்ட் வந்து அழகாக கேட்டுக்கிட்டே இருக்கும். தெர்மாக்கோல் வந்து சப்போஸ் வந்து காற்றே இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெர்மாக்கோல் வைக்கலாம். தெர்மாக்கோல் வச்சிங்க அப்படின்னா அப்பப்போ வந்து அது வந்து லைட்டாக வந்து காற்றடிச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அது ஆடும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அது அடிக்கும் போல வந்து சவுண்டு வந்து நல்லா கேட்கும். ஸோ அதனால தான் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அது வீட்டில் வந்து மாட்டுறப்ப வந்து அந்த சவுண்ட் வந்து கேட்கும் போல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சரி ஓகே, இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்க்கணும், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.